மதிமுக கட்சி ஆரம்பிச்சார், திமுகவை உடைச்சு வெளியில வந்தார். 5 பேர் அவருக்கு ஆதரவா தீ குளிச்சாங்க. அவங்கள பலி கொடுத்து யார பத்தியும் கவலைப்படாம மாத்தி மாத்தி கூட்டணி வச்சுக்கிட்டு பொட்டிய வாங்கிட்டு கடைசி வரைக்கும் எந்த தேர்தலையும் ஜெயிக்க முடியாம அனாதையா நிக்கிறார். இன்னைக்கு அதே ஸ்டாலின் கிட்ட அவரோட வாரிசுக்கு ஒத்த சீட்டுக்காக கெஞ்சிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு.
அண்ணா இதை பிடிங்க,
உதயசூரியன்லயே நிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு வெக்கம் கட்ட மானஸ்தனை நான் பார்த்ததே கிடையாது. அதே கூட்டணியில இன்னொருத்தர் இருக்காரு, திருமாவளவன். அவரை பார்த்தா எனக்கு ஒரு காமெடி தான் ஞாபகம் வரும், வடிவேலு காமெடி. வடிவேலு ஒரு ஹோட்டல்ல போய் தோசை ஆர்டர் பண்ணுவாரு. அண்ணனுக்கு நல்ல ஸ்பெஷலா மொறு மொறுன்னு நிறைய நெய் ஊத்தி வெங்காயம் தூக்கலா பதமா ஒரு ஊத்தா போன ஆர்டர் பண்ணுவார். கேட்ட சர்வர் திரும்பி அண்ணனுக்கு ஒரு தோசை ஆனா அசால்ட்டா சொல்லிட்டு போவாங்க.
கொஞ்சம் உள்ள விடுங்க
அதே மாதிரிதான் திரும்ப கூட்டணி ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு 2 பொது தொகுதி, 2 தனி தொகுதி, ஒரு ராஜ்யசபா, நாங்க கேட்கிற இடம், நாங்க கேட்கிற சின்ன ஆரம்பிப்பாங்க.
அண்ணா, கொஞ்சம் உள்ள விடுங்க.
எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாக்கு 2 தனி தொகுதின்னு போயிடுவாரு. இவரும் வாய மூடிக்கிட்டு வாங்கிட்டு வந்துடுவாரு. ஸ்டாலின் பத்தி திருமாக்கு தெரியல. ஸ்டாலின் எவ்வளவு ஜாதி வரி பிடிச்சவருன்னு திருமாக்கு தெரியல. இந்த பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியான உடனே ஆர் ராசாவை நீலகிரிக்கு தனி தொகுதி காமிச்சவர் ஸ்டாலின். இவங்களெல்லாம் நம்பி இவங்க அரசியல் செய்யறாங்க. இவங்க எல்லாரும் கூட ஒரு வகை. ஆனா காங்கிரஸ் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற காங்கிரஸ்ல வேட்பாளரை நிக்க வைக்கிறதுக்கு துப்பு இல்ல, அவங்க கையில வேட்பாளரே இல்ல. அதனால எங்களுக்கு 6 சீட்டு போதும்னு 6ன்னு எழுதி ஸ்டாலின் கையில ஒரு துண்டு சீட்டு கொடுத்திருக்காங்க. அதை தலைகீழியா படிச்ச ஸ்டாலின் 9 சீட்டு கொடுத்துட்டாரு. இப்ப தமிழ்நாட்டு காங்கிரஸ்க்கு என்ன செய்யணும்னு தெரியல. செல்வ பெருந்தகை வேற இந்த கட்சிக்கும் பதவிக்கும் புதுசு. ஸ்டாலின் பத்தி இன்னும் தெரியல. ஸ்டாலின் ஒரு அதிபுத்திசாலின்னு போக போக அவர் தெரிஞ்சுப்பார். துண்டு சீட்ல வாஸ்கோட காமான்னு எழுதி கொடுத்தாலே வாசுதேவ கவுண்டர் இருந்தா படிப்பாரு ஸ்டாலின். அவரை நம்பி எல்லாம் துண்டு சீட்ல எழுதி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு சுயநலவாதிங்க, அவங்கள அவங்களே காப்பாத்திக்க முடியாம இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல தவிக்கிறவங்களை நம்பி ஓட்டு போடாதீங்க. 2019லயும் சரி, 2021லயும் சரி, மக்களை ஏமாத்துறதுக்காக திருட்டு திமுக எத்தனையோ பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்காக உருப்படுற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா? உங்களுக்கு ஒரு விஷயத்தை நல்லது செஞ்சிருக்காங்களா? தயவு செஞ்சு திருட்டு திமுகவை நம்பாதீங்க. உங்க உரிமைகளை காக்கிறதுக்காக, உங்க தேவைகளை நிவர்த்தி பண்றதுக்காக, உங்களை ஏமாத்தின திருட்டு திமுகவை நீங்க ஏமாத்தணும்ன்றதுக்காக உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு இந்த தேர்தல். தயவு செஞ்சு தமிழ்நாட்டோட தளபதியை மாத்த போற இந்த தேர்தல்ல உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டு அன்பு சகோதரர் சந்திரமோகன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம பாட்டை போட சொல்லு. மைக்க வாங்க, மைக்க வாங்க, மைக்க வாங்க. அப்படியே எல்லாரும் இப்படி மைக்க போடுங்க. அப்படியே திருப்பு, வண்டி திருப்பு, இப்படி போகணும் நீங்க. மிக சிறப்பான முறையில் நமது செயல்வீரர்கள் கூட்டத்தையும் அதைத் தொடர்ந்து நமது திரைப்பட புகழ் அன்பு சகோதரி விந்தியா அவர்களின் பிரச்சார கூட்டத்தையும் அப்ப கொஞ்சம் திருப்பி விடுங்க. இந்த வண்டி துறையூர் போகணும், கொஞ்சம் துறையூர் போகணும். வண்டி எப்படி திரும்ப அந்த வண்டி கொஞ்சம் பாதையை ஒதுக்கி விடுங்க. இந்த வண்டி இப்படி திரும்பணும். இந்த வண்டி கொஞ்சம் நவுந்துக்குங்க. கொஞ்சம்.